ஏழை குழந்தைகளின் அடிப்படை கல்விக்காக உதவ single teacher schools dot O R G இணையதளத்தை தொடர்பு கொள்ளுங்கள்.
ஒரு முதலமைச்சர் தொகுதியிலேயே இப்படி இருக்குன்னா மற்ற இடத்துல எப்படி இருக்கும்? ஆ, கொளத்தூர் முதலமைச்சர் தொகுதி. இந்த ஈபில வேலை செய்யறவங்க வெளியே வந்து எவனும் பேச மாட்டான்.
சார் வண்டி நிக்கா இல்லையா? வண்டியை ஜூம் பண்ணு. வண்டி நிக்கா இல்லையா?
மெயின் ரோட்ல ரெண்டு வெளியே பெட்ரோல் நிக்குது.
ட்ரக்ஸ் நிக்கா இல்லையா? இனோவா நிக்கா இல்லையா? கான்ஸ்டபிள் இருக்காங்களா இல்லையா? எஸ்ஐ இருக்காங்களா இல்லையா? லேடிஸ் பிசி இருக்காங்களா இல்லையா? இருக்காங்கல்ல. இபி ரெஸ்பான்ஸ் ஸ்டாஃப் வந்து பதில் சொல்லணும்ல. அதே மாதிரி நாங்க நாங்க கேட்க கேரண்டி நாங்க கேட்க கேரண்டி டைம் எவ்வளவு நேரத்துல வரும்.
அவங்கள வந்து நம்ம
ஆனா போலீஸ்காரங்க வந்து ஒன் ஹவருங்கிறாங்க. சரிங்களா? அது இபி ஸ்டாஃப் வந்து சொல்ல சொல்லுங்க. நாங்க அதான் கேட்கிற ரிக்வஸ்ட்.
இப்ப வந்து பணம் கட்டலன்னா போலீஸ்கார் வந்து புடுங்கல பீஸ் கயிறு என் வீட்டுல. ஈபிக்காரன் தான் வந்து புடுங்குறான். போலீஸ்காரர் வந்து புடுங்கினாங்கன்னா அவர் சொன்னா நான் ஒத்துன்னு போவேன்.
அது நான் நானே
ஆ, ஏழு ரூபாய் யூனிட்டுக்கு இரநூத்தி ஐம்பது ரூபாய் நீ ஃபைன் போட்டு என் வீட்டுல பீஸ் கயிறை புடுங்கின. பணம் கட்டணும் உடனே பீஸ் கயிறு என் கையில கொடுத்து அனுப்புற. நான் பீஸ் கயிறு எடுத்துன்னு போய் போடுறேன். எனக்கு போட தெரியும், நான் போடுறேன். போட தெரியாம நான் வரல உள்ள விட்டு செத்தனா ஈபிலகரன் வந்து எனக்கு பதில் சொல்லுவானா?
நஷ்டீடு கிடைக்குமா
கஸ்டடி கிடைக்குமா கேட்டானா சொல்லுவான், அவன் குடி போதில சொல்லிட்டோன்னுவான். அவர் சொல்றாரு எஸ்ஐ இப்போ இல்ல சார் அவங்க ரெஸ்பான்சிபிள் எடுத்துப்பாங்க. எப்படி எடுப்பான்?
சார்? ப்ரோ,
ரெஸ்பான்சிபிள் எப்படி எடுப்பான்? எடுக்க மாட்டான்.
இன்னொரு கான்ஸ்டபிளும்
கவர்மெண்ட் பக்கம் தான் பேசுவாங்க அவங்க.
அப்படியே அப்படியே லைன்
யா இவ்வளவு நேரம் இவ்வளவு பேர் குரல் கொடுக்குறோம். சாதாரண லைன் மெக்கானிக்காவது வந்து பதில் சொன்னானா? எவனும் வரல. அப்புறம் இவனுக்கு என்னத்துக்கு ஈபி வச்சு நடத்துறானுங்க.
எங்க போய் மாடி இருக்குது? மாடியில போய் எங்க தூங்க முடியும்? எங்களுக்கெல்லாம் மாடி எங்க இருக்குது? மாடியே கிடையாது. எங்க போய் தூங்கணும்? எங்கன்னா காத்து வருதா? காத்து வசதியும் கிடையாது, எதுவும் கிடையாது. எப்படி தூங்க முடியும்? பேஷண்ட்டு எவ்வளவு கஷ்டப்பட்டுனுக்குறாங்க. இதை வந்து எப்படி தூங்க முடியும்?
இதுல வந்து ஒரு கரண்ட் ஆஃப் பண்ணா ஒரு ஃபோன் பண்ணா கூட ஃபோன் எடுக்கிறது கிடையாது.
ம் எதுவும் ரெஸ்பான்ஸே கிடையாது.
ஒரு கரண்ட் ஆஃப் பண்ணா ஒரு ஃபோன் எடுக்கிறது கிடையாது, ஒன்றும் கிடையாது, ஒரு ரெஸ்பான்ஸ் கிடையாது, எதுவுமே கிடையாது. ஆ நாங்க என்ன பண்ணுவோம் குழந்தைங்களை வச்சுட்டு?
இல்லண்ணா, இப்போ இப்போ வந்து நீங்க கேட்டீங்களே, என்ன ரெஸ்பான்ஸ் கொடுத்தாங்க உங்களுக்கு?
இது வரைக்கும் எதுவுமே கொடுக்கல. மனைவியில எங்கேயோ போயிருக்குன்னாங்க, ஆனா அது வந்து என்ன தெரியல.
இல்ல போய் இல்லண்ணா, இப்ப போலீஸ்லாம் வந்து இப்ப போலீஸ்லாம் வந்திருக்காங்க, போலீஸ் என்ன ரெஸ்பான்ஸ் கொடுக்குறாங்க உங்களுக்கு?
போலீஸ் வந்தனா அவங்களும் சப்போர்ட்டா தான் சொல்லிட்டு இருக்காங்க.
ஓகே. இல்லண்ணா, இப்ப அரெஸ்ட் பண்ண
அதாவது வரும் வரும் வரும்ன்றாங்க, ஆனா எப்போ வரும்னு தெரியாதுன்றாங்க.
இப்ப அரெஸ்ட் பண்ணணும்னு சொல்லியிருந்தாங்க வந்து கேட்டா.
அரெஸ்ட் பண்ண சொல்லியிருக்காங்க.
அரெஸ்ட் பண்ண தயாரு தயாரு.
அது பார்த்தா எல்லாம் இருக்காங்களா, எல்லாரும் போறோம்.
அரெஸ்ட் பண்ண சொல்லுங்க, கூட சேர்ந்து அரெஸ்ட் பண்ணுங்க.
ஆமா, என்ன நடக்குதோ நடக்கட்டும்.
சரிங்கண்ணா, ஓகேண்ணா. இதோ ஒரே நிமிஷம், போலீஸ்.
ஒரு நிமிஷம் திருப்புங்களா? அப்படியே ஒரு நிமிஷம் திருப்புங்களா? அப்படியே திருப்புங்களா?
கேமரா ஃபுல்லா வரணும், யார் யாருன்னு தெரியணும். ஏன்னா இவ
அதாவது ஒரு ஹவுஸ் ஓனர் வந்து அஞ்சு வீடு வச்சிருக்கிறாரு. அதுக்கு முன்ன வந்து யூனிட் வந்து வீட்டுல வந்து நோட் பண்ணி கார்டுல எழுதுவாங்க. ஆனா இப்ப கார்டுல எழுதுறது இல்ல. நேரம் இங்க வந்து கட்டிங்கன்றாரு. கேட்டாக்க உங்க ஹவுஸ் ஓனருக்கு நான் மெசேஜ் அனுப்பிச்சிட்டேன், உங்க ஹவுஸ் ஓனர் சொல்ல. ஹவுஸ் ஓனர் பல ப்ராபத்துல இருப்பான். அஞ்சு வீடு வச்சுக்கிறவன் எனக்கு வந்து என் பேருக்கு மெசேஜ் அனுப்புவானா? அனுப்ப மாட்டான். நான் வந்து ஏழு ரூபா பில்லுக்கு நூத்தி ஐம்பது ரூபா ஃபைன் கட்டி போனேன். போன மாசம் எட்டாம் மாசம் இருநூத்தி ஐம்பது ரூபா ஃபைன் கட்டிக்கிறேன். ஆனா எனக்கு ஓடுறது எவ்வளோ? மூணு யூனிட்.
நூறு நூத்தி மூணு யூனிட் உன்னை இலவச கரண்ட் நாங்க யாரும் கேட்கல. ஏன் அந்த மாதிரி மாத்தின? ஏழு யூனிட்டுக்கு இருநூத்தி ஐம்பது ரூபா ஃபைனு கட்டிட்டு பீஸ் கயிறு வாங்கிட்டு போனேன். ஆறாம் மாசம் மூணு யூனிட் எக்ஸ்ட்ரா, அது நூத்தி ஐம்பது ரூபா ஃபைன் கட்டு நான் பீஸ் கயிறு வாங்கிட்டு போனேன். ஏழு ரூபா கட்டுறது நூத்தி ஐம்பது ரூபா பீஸ் கயிறு ஃபைன் கட்டினேன். எதுக்கு இவங்க இந்த மாதிரி எல்லாம் கரண்டை கட் பண்ணுவாங்க? ஆனா ஃபீஸ் கயிறு மட்டும் கரெக்டா புடுங்க வரீங்களா? அதுக்கேற்ற மாதிரி பப்ளிக் யூஸ் பண்றீங்களா? ஆ, அதெல்லாம் கேட்டாக்கா நீங்க அங்க பேச அங்க பேசினா எங்க போய் பேச முடியும்? இங்க பிரச்சனை இங்கதான் வந்து பேச முடியும், அங்க போய் பேச முடியும் நானு.
அங்கேயும் கரண்ட் இல்லை, எல்லாம் டோட்டலா போய்.